கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக இருதய கடினமும் அதன் விளைவும் தொடர்பாக நாங்கள் தியானித்து வருகிறோம். இந்த நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம், சீஷர்களுடைய இருதயத்தை கடினத்தை இயேசு கண்டு அவர்களை கடிந்து கொள்கிறதை குறித்து நாங்கள் உணர்வடையும்படி அவர்களுக்கு எச்சரிக்கிறதை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். மார்க்கு ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாம் ஐம்பத்தி ஓராம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் இருந்த படகில் ஏறினார். அப்பொழுது காற்று அமர்ந்தது. அதனால் அவர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். அவர்களுடைய இருதயம் கடினமாயிருந்தபடியினால் அப்பங்களை குறித்து அவர்கள் உணராமல் போனார்கள் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இந்த சம்பவத்துக்கு முதல் தான் நாங்கள் ஆண்டவர் ஐந்து அப்பத்தை ரெண்டு மீனையும் ஐயாயிரம் பேருக்கு போஷிக்கிற சம்பவத்தை நாங்கள் பார்க்கிறோம். அங்கே போஷித்த பிற்பாடு இயேசு சீஷர்கள் இயேசு தனித்திருந்து ஜெபிக்கிறார். இவர்கள் படகிலே வருகிறார்கள். படகிலே வர முடியாதபடி தண்டு வலிக்க முடியாமல் இவர்கள் கஷ்டப்படுகிறதை, காற்று பலமாய் அடிக்கிறது இயேசு கண்டு அவர்கள் மத்தியிலே வருகிறதையும், அங்கே காற்றும் கடலும் கொந்தளிக்கிறதையும், இயேசு அவர்களிடத்தில் வருகிற பொழுது அங்கே கொந்தளிப்பு நின்று அமைதியாகிறதையும் பார்த்து அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். அந்த வேளையில் ஆண்டவர் இந்த காரியத்தை இருதய கடினம், ஆண்டவராய் இயேசு அவர்களோடு இருக்கிறார் என்று அறிந்து அவர்கள் அங்கே கலங்கி தவிக்கிறார்கள். ஐந்து அப்பத்தை ரெண்டு மீனை ஐயாயிரம் புருஷர்களுக்கு போஷிக்க கொடுத்த ஆண்டவர் மீதியான துணிக்கைகள் பனிரெண்டு கூடை நிறைய கொண்டு வந்த சீஷர்கள் ஆண்டவராய் இயேசு இவர்களை தத்தளிக்க விட்டு விடுவாரா என்று அவர்கள் யோசிக்கவில்லை. சில வேளையில அற்புதங்களை அனுபவித்த நாம், ஆண்டவரிடத்தில் நன்மையை பெற்றுக்கொண்ட நாம், சில போராட்டங்கள் வரும் பொழுது, சில எதிர்ப்புகள் நமக்கு வரும் பொழுது, நம்மளால் தாங்க முடியாத சூழ்நிலை வரும் பொழுது ஆண்டவர் செய்த நன்மைகளையே நம்ம மறந்து போகிறவர்களாக இருக்கிறோம். சில வேளையில அதனாலே நம் ஆண்டவரை தூஷிக்கிறவர்களாகவும் நாம் காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, எட்டாம் அதிகாரத்திலே அதே மார்க்கில் ஆண்டவர் இன்னொரு சம்பவத்தை சொல்லுகிறார். நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கிறது. பதினேழாம் வசனம் தொடக்கம் பார்க்கிறோம். அவர்களுக்கு கண்ணிருந்து உணராமல் காணாமல் இருக்கிறீர்கள், உங்களுக்கு காதுகள் இருந்து கேளாமல் இருக்கிறீர்கள், நினைவு கூறாமலும் இருக்கிறீர்கள். நான் ஐந்து அப்பங்களையும் ஐயாயிரம் பேருக்கு பங்கிட்ட போது மீதியான துணிக்கைகளை எத்தனை கூட எடுத்தீர்கள் என்று கேட்டார். பன்னிரண்டு என்றார்கள். ஏழு அப்பங்களை நாலாயிரம் பேருக்கு பங்கிட்ட போது மீதியான துணிக்கைகளை எத்தனை கூட நிறைய எடுத்தீர்கள் என்று கேட்டார். ஏழு என்றார்கள். அப்படியானால் உங்கள் இருதயம் உணராதிருக்கிறது எப்படி? ஆம் பிரியமானவர்களே, எங்களுடைய இருதயம் உணராமல் இருக்கிறதா? இன்னும் நம்ம உணர்வற்றவர்களாக இருக்கிறோமா? கர்த்தர் செய்த அற்புதங்களை கண்ட நாம், ஆண்டவர் செய்த அற்புதங்களை கண்ணார கண்டு அதை அனுபவித்த நாம், அநேக வழியில் எங்களுக்கு போராட்டங்கள் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது, எதிர்ப்புகள் வரும் பொழுது நாங்கள் தாங்க முடியாமல் நாங்கள் கர்த்தர் செய்த எல்லா விதமான அற்புதங்களை நன்மைகளை மறந்து போகிற ஜனங்களாய் காணப்படுகிறோம். தீத்து அழகான ஒரு வார்த்தை சொல்லுகிறார். முதலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாயிருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு எப்படி இருக்கிறோம் பிரியமானவர்களே? நாம் அவரை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி அறிக்கை பண்ணுகிற நம்ம எங்களுடைய கிரியைகளிலும் நாங்கள் அவரை அறிந்திருக்கிறவர்களாய் வெளிப்படுத்துகிறோமா, அல்லது மறுதலிக்கிறவர்களாய் இருக்கிறோமா, அல்லது நாங்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களுமாய் இருக்கிறோமா? ஆண்டவர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிற காரியம், நாம் எப்பொழுதும் இருதய கடினமற்றவர்களாய் ஆண்டவருடைய எல்லா நன்மையை செய்ய தகுதி உடையவர்களாய் இருக்க கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தாம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. God bless you all.